நான் உங்கள் எனர்ஜி ஸ்டூடியோலேருந்து இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இன்றைக்கி என்ன பயிற்சியை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hack ஸ்குவாட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அந்த இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு எல்லாம் நீங்கள் தயாராக இருங்க. hack ஸ்குவாட் அப்படிங்கிற மேனுவலாகவும் பண்ணலாம், மெஷின்லேயும் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது மிஷினில் பண்ணக்கூடிய hack ஸ்குவாட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேனுவலாக பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை இன்னொரு நாள் இன்னொரு வீடியோ பதிவில் உங்களுக்காக பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் வாங்க. இது எப்படி அப்படின்னா, லெக் ப்ரெஸ் பண்ணக்கூடிய மிஷினில் hack ஸ்குவாடு இருக்குது நிறைய மிஷினில். ஸோ அந்த மிஷினை வந்து நீங்கள் வந்து பிளேட்டு மாட்டிக்கோங்க. உங்களுக்கு தேவையான வெயிட், அதாவது அதிகமான எடை வந்து வேண்டியதில்லை, நார்மலான ஒரு பிளேட் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா லெக் ப்ரெஸ் வந்து ஓவர் வெயிட் நீங்கள் யூஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா நம்ம படுத்துருக்குறோம். இது வந்து நார்மலாக நம்ம நின்றுக்கிட்டு ஸ்குவாடு பண்ணுற மாதிரி hack ஸ்குவாடு கொஞ்சம் கிராஸாக இருக்கும், சரிங்களா? இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ் அந்த மாதிரி ஆங்கிளில் இருக்கக்கூடிய ஒரு மிஷினு. இந்த மிஷினில் நீங்கள் பிளேட் மாட்டிக்கிட்டு அதில் நேராக நின்றுக்கோங்க. ஸ்டெடியாக நின்றுக்கிட்டு உங்கள் முதுகு வந்து சீட்டில் ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கணும். முதுகு சீட்டில் ஃபுல் சப்போர்ட் இருக்கணும். அதற்கப்புறமா நீங்கள் நார்மல் ஸ்குவாட் பண்ணுற மாதிரி மெதுவாக லாக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு சைடில் உட்கார போகிறோம். லாக் சைடில் இருக்குது, நம்ம ஓ ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உட்காரணும். நீங்கள் உட்காரும் பொழுது உங்களுடைய கால்கள் வந்து ஸ்டெடியாக இருக்கணும். உங்களுடைய நீ, அதாவது முழங்கால் வந்து உங்களுடைய பாத விரல்களுக்கு வெளியில் போகாத அளவுக்கு உங்கள் கால்களை முன்னால் நீட்டி வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் கால்கள் பாதங்கள் வந்து உள்பக்கமாக இருந்ததுன்னா உங்களுடைய முழங்கால் வந்து வெளியில் போயிடும். அப்படி நீங்கள் வெளியில் போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து முழங்காலில் நீல பெயின் வரும், வலி வரும். ஸோ அதை தவிர்ப்பதற்கு சரியான ஆங்கிளில் இருந்து பயிற்சியை பண்ண வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா முதுகு வந்து ஃபுல் சப்போர்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி ஃபுல் சப்போர்ட்டில் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். தேவை இருந்தால் உங்களுக்கு இடுப்பில் வந்து பெல்ட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய முழங்காலும் உங்களுடைய பாத விரல்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். முழங்கால் வந்து பாத விரல்களை விட வெளியில் போகாத அளவுக்கு நீங்கள் வந்து கால்களை வச்சுக்கோங்க. இதே மாதிரி இந்த பயிற்சி வந்து பண்ணுங்கள். உங்களுடைய கால்களுடைய சைஸ், அதாவது பல்க்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பெருசாகக்கூடிய ஒரு சைஸை வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பயிற்சியையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ இந்த பயிற்சியை மட்டும் பண்ணால் பெருசாகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. மேக்ஸிமம் வந்து மெயினாக வந்து ஸ்குவாடு பண்ணணும். நார்மல் ஸ்குவாடு வந்து நீங்கள் பண்ணணும். இது வந்து ஒரு மிஷினில் வந்து செய்யக்கூடிய ஒரு பயிற்சி, அவ்வளோதான். அதற்காக இது வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமா அப்படின்னு இல்லை, கொடுக்காம நம்ம பண்ணலாம். நீங்கள் வந்து உடற்பயிற்சி பண்ணி உங்கள் உடைய உடலை வந்து ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு காம்படிஷன் போட்டிக்கு போகிறீங்க அப்படி இல்லைன்னா நீங்கள் ரொம்ப பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கணும், அந்த மாதிரி நம்ம உடல் மசில்ஸ் வந்து நல்லா இதாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பயிற்சியை வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். நார்மலாக உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இது வந்து அவசியம் இல்லை. நன்றி நண்பர்களே, மீண்டும் வந்து சந்திக்கலாம். நன்றி.